Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனுக்கு தேவையான யூஸ்ஃபுல் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் க்ளீனிங் வீடியோவும் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம ரசம் வைக்கும்போது அப்போல்லாம் சாம்பார் செய்யும்போது புளி உரைக்க மறந்துட்டா மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாங்க. கப் எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் போல் நீங்கள் சூடு பண்ண தண்ணி நீங்கள் கப்புக்குள் நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ புளி தேவை நம்ம எடுத்துக்கலாங்க. புளியை நீங்கள் உருண்டை கட்டி போடாமல் உடச்சி நீங்கள் தண்ணிக்குள்ளே புளி நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் புளியை நீங்கள் சேர்த்துட்டு ஒரே ஒரு செகண்ட் போல் மட்டும் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு செகண்ட் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புளி கொஞ்சம் கலர் மாறி வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணியுமே சூடு ஆறிட்டுக்கும். அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு ஒரு டைம் லைட்டாக நீங்கள் கலக்கினாலே போதுங்க, புளி ஃபுல்லாகவே நல்லாவே கரைஞ்சதும். ரொம்ப அழுத்திலாம் நீங்கள் கரைக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக நீங்கள் புளி கரைச்சாலே புளி ஃபுல்லாகவே நல்லா கரைஞ்சது பின்னாடி புளித்தூள் நம்ம சைடில் வச்சுக்கலாம். எப்போதும் போல் புளி தண்ணி நீங்கள் ரசத்துக்கு சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது டைம் ரொம்பவே சேவ் ஆகும், சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிருங்க. கண்டிப்பாக நீங்களுமே செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் ஸ்டவ்வில் ஆன் பண்ணக்கூடிய அந்த இடங்கள்ல உள்ளுக்குள்ளே நிறைய அழுக்கு படிஞ்சிருக்குங்க. அதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்காக நம்ம வீட்டில் யூஸ் பண்ண நம்ம மாத்திரை கவர்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாத்திரை கவர் நம்ம எடுத்துக்கலாங்க. சின்ன பீஸாக நீங்கள் வச்சு கத்திரிக்கோல் வச்சு மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. நான் கட் பண்ணி காமிக்கிற பாருங்க. இது போல் நீங்கள் டேப்லெட் கவரை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறோங்க. இது போல் உள்ளுக்குள்ளே மாத்திரை கவர் வச்சுட்டு லைட்டாக நீங்கள் இது போல் நீங்கள் தேய்ச்சி தேய்ச்சி விட்டாலே போதுங்க. உள்ளுக்குள்ளே எவ்வளோ அழுக்கு படிஞ்சாலும் அது எல்லாமே வெளியில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் சுற்றி எல்லா பக்கம் டேப்லெட் கவர் வச்சு நல்லா நம்ம தேய்ச்சிட்டு ஒரு துணி எடுத்துக்கலாங்க. துணி பார்த்தீங்கன்னா நல்லா மெலிசாக துணி எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் துணியை உள்ளுக்குள்ளே வச்சு ரெண்டு பக்கம் லைட்டாக இது போல் நீங்கள் ஆட்டி விட்டாலே போதுங்க. அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே துணி வழியாக எல்லாமே வெளியே வந்துடும். பார்க்குமே நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக இதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் எண்ணெய் கலருக்கு எண்ணெய் கரை தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் கவர் நீங்கள் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம வடை செய்யும் போது அப்போல்லாம் நம்ம நம்ம வீட்டில் முறுக்கெல்லாம் சேவலையோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் முறுக்கெல்லாம் இது எண்ணெய் கவர்லாம் புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் நல்லா சுடுனதுக்கப்புறம் கை வச்சு அழகாக எடுத்தாலே அந்த முறுக்கு ஃபுல்லாகவே ஒட்டாமல் அழகாக வந்து கிடைக்குங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை வாட்டினாலுமே இந்த எண்ணெய் கவர் வச்சு நீங்கள் பணியாரம், முறுக்கு, அதுக்கப்புறம் வடை செய்து எது இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். எண்ணெய் கவர் இது மாதிரி தூக்கி போடாமல் இது போலவும் நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களுமே செஞ்சு பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் லெமனில் நம்ம அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கணும்னா மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் நோட் புக் கவர் பேப்பர் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நியூஸ் இருந்தாலும் இது போல் லெமனை உள்ளுக்குள்ளே வச்சு இது போல் நம்ம பேப்பர் வச்சுட்டு நல்லா நம்ம இது போல் ரோல் பண்ணி வச்சுக்கணுங்க. இது போல் நம்ம நம்மக்கிட்ட எத்தனை லெமன் இருந்தாலும் சரிங்க, அந்த லெமன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நான் பேப்பர் போட்டு நல்லா இது போல் நான் வச்சு விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் லெமனை வச்சு விட்ட பின்னாடி எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். லெமனை நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துகிட்டு இந்த லெமன் ஃபுல்லாகவே நம்ம பிளாஸ்டிக் பாக்ஸ் உள்ளுக்குள்ளே வச்சுக்கலாங்க. லெமனை நீங்கள் பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சுட்டு மூடி போட்டு இதை கொண்டு போய் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு விட்டாலே போதும். ஒரு மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய வாட்டர் can இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வாட்டர் can அப்படி இருக்கட்டுங்க. ஒரு பழைய கத்தி எடுத்துகிட்டு கேஸ் நல்லா நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. கத்தியை சூடு பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்க. இது போல் நீங்கள் வாட்டர் பாட்டிலை பிடிச்சிட்டு இது போல் நம்ம கத்தியை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வாட்டர் கேனை கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. வாட்டர் can அடிபாகம் நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. மேல் மூடி இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இதை நீங்கள் சைடில் வச்சுட்டு நம்ம கட் பண்ண இல்லையா, அந்த கட் பண்ண இடங்களில் கொஞ்சம் அன்னிவனாக இருக்கிறதால நம்ம கத்திக்குள்ள வச்சு நல்லா ஹீவனை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் சொல்லி பார்த்தா, நம்ம வீட்டில் அரிசி மாவு பேக்கெட்டு, பருப்பு பேக்கெட்டு, மாவு பேக்கெட்லாம் வாங்கிட்டு இல்லையா, பாதி யூஸ் பண்ணிட்டு பாதி நம்ம கவர்லேயே அப்படியே வச்சுருவோங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது சீக்கிரமாக வாசனை போயிடும், சீக்கிரமாகவே வண்டு புழு பூச்சி எல்லாம் வந்துருங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மாவு பேக்கெட் எடுத்துருக்கேன். பாதி ஓப்பன் பண்ணி பாதி யூஸ் பண்ணிட்டேன். இதை அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் பாட்டிலை மூடி கலத்தி சைடில் வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ண வாட்டர் கேனை நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதாவது மேல் பாகம் தாங்க. இதை எடுத்து நீங்கள் பஜ்ஜி மாவு உள்ளுக்குள்ளே இது போல் நீங்கள் வச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேப்பருக்குள்ளே அந்த பேப்பரை நீங்கள் இது போல் நல்லா டைட்டாக பிடிச்சி நீங்கள் நல்லா மடித்து நீங்கள் அப்படியே வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம லப்பர் எடுத்துக்கலாங்க. லப்பர் எடுத்துகிட்டு இந்த பேப்பர் அதுக்கப்புறம் இந்த கேனு ரெண்டு சுற்றியுமே நம்ம நல்லா டைட்டாக நம்ம லப்பர் பேண்டு போட்டு விட்டுக்கலாங்க. நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்க. இது போல் நீங்கள் லப்பர் பேண்டு போட்டு விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம லப்பர் பேண்டை போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் எப்போதும் போல் மூடி போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. எடுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இதுவுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம பாத்ரூம் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காக செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் வச்சு நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணலாம். அதுக்காக நம்ம ஒரு லிக்விட் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பிளாஸ்டிக் கப் எடுத்துக்கலாங்க. பிளாஸ்டிக் கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூனுக்கு நம்ம விம் ஜெல் நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு போடக்கூடிய சோடா ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த ரெண்டு பொருள் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம இன்னும் கொஞ்சம் பொருள் நம்ம சேர்த்துக்கணும். அதுக்காக முக்கியமான ஒரு பொருள் எடுத்துக்கணுங்க. உங்கள் வீட்டில் எக்ஸ்பைரி முடிஞ்சு போனால் மாத்திரை எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு மூணு மாத்திரை எடுத்துருக்கேன். மாத்திரை எடுத்துகிட்டு இதை நம்ம ஒரு பேப்பரில் வச்சு நல்லா நம்ம பொடி பண்ணி தட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா நான் தட்டி எடுத்துக்கிட்டேன். மாத்திரை ஃபுல்லாகவே இந்த கப்புக்குள்ள நம்ம அப்படியே நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மூணு பொருள் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம வினிகர் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு மூணு மூடி போல் வினிகர் நான் சேர்த்துக்கிறேன். நல்லாவே பொங்கி இது போல் வருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வாசனைக்காக கம்போர்ட்லாம் டெட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்போலாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. ஒரு குச்சோ இல்லை ஸ்பூன் வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. இது போல் நம்ம நல்லா கலக்கி விட்டால் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கலந்து வருங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா கலக்கி விட்டால் பின்னாடி சுடு தண்ணி எடுத்துக்கலாங்க. சுடு தண்ணி ஒரே ஒரு கிளாஸ் சுடு தண்ணி மட்டும் எடுத்துக்கலாங்க. தண்ணி எடுத்துகிட்டு இது ஃபுல்லாகவே நம்ம ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம நல்லா கலக்கிக்கலாங்க. சுடு தண்ணி பார்த்தா லைட்டான சுடு தாங்க, அதிக சூடு கிடையாது. இந்த மாதிரி நம்ம நல்லா கலக்கி விட்டால் பின்னாடி இதை கொண்டு போய் நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ண போகிறோம். இது மட்டும் இருந்தால் போதுங்க. பாத்ரூம் உள்ளுக்குள்ளே அழுக்கு கரை, உப்பு கரை, சோப்பு கரை, எந்த கரையாக இருந்தாலும் சூப்பராகவே க்ளீன் பண்ணிடலாம். அந்தளவுக்கு நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகும். இந்த பாத்ரூம் நீங்களே பாருங்கள், ஓரங்களில் சைடில் அங்கங்கே ஒரு மாதிரி மஞ்சள் கரை, அழுக்கு கரை எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் இந்த லிக்விடில் முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் ஊற்றிட்டு கால்வாசி மட்டும் நீங்கள் சைடில் நம்ம வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாத்ரூம் உள்ளுக்குள்ளே லிக்விட் ஃபுல்லாகவே ஊற்றிட்டு இல்லையா, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரஷ் எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா தொடப்பம் எடுத்துகிட்டு எல்லா பக்கம் நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது நல்லாவே நுர தழும்பி வரும். அது மட்டும் இல்லாமல் சூப்பராகவே அழுக்கு எல்லாமே போயிடுங்க. இப்போ நம்ம எல்லா பக்கமும் நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், பாத்ரூம் ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் தொடப்பம் வச்சு நல்லாவே நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். பாத்ரூம் மூலை முடுக்கு, டைல்ஸ் உரங்கள் எல்லா பக்கமும் இது போல் நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. தேய்ச்சிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி மட்டும் நம்ம லிக்விட் வச்சு அந்த லிக்விட் நம்ம எடுத்துக்கலாங்க. அந்த லிக்விட் நீங்கள் எடுத்து விட்ட பின்னாடி ஒரு நார் எடுத்துக்கலாங்க. நார் எடுத்துகிட்டு லிக்விட் நீங்கள் தொட்டு தொட்டு பாத்ரூம் டைல்ஸ் ஃபுல்லாகவே இது போல் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் ஒரு ப்ரெஷ் வச்சு நீங்கள் தேய்ச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் இப்போ தேய்க்கும் போது பாத்ரூம் டைல்ஸில் அழுக்கு கரை, சோப்பு கரை இருக்கு இல்லையா, அந்த கரை எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிறத நீங்களே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு சூப்பராகவே க்ளீன் ஆகும். இப்போ நம்ம பாத்ரூம் ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் நல்லா நம்ம தேய்ச்சி நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நீங்கள் அப்படியே நீங்கள் ஊற விட்டுக்கணுங்க. உடனே நீங்கள் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம தண்ணி எல்லா பக்கமும் நல்லா நம்ம ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஊற்றி க்ளீன் பண்ணும்போது அந்த தண்ணியில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், நிறைய அழுக்கு, மஞ்சள் கரை, சோப்பு கரை, எந்த கரையாக இருந்தாலுமே போயிடுங்க. ரொம்ப சூப்பராகவே க்ளீன் ஆகுங்க.
இப்போ நம்ம பாத்ரூம் ஃபுல்லாகவே ஓரங்கள் டைல்ஸ் எல்லா பக்கமும் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதும், பாத்ரூம் உள்ளுக்குள்ளே அழுகு கரை, சோப்பு கரை, விடா பிடின கரை எல்லா கரையும் போயிடும். அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி துர்நாற்றம், சின்ன சின்ன புழு பூச்சியெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே ஆகாது இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணி பாருங்கள். பாத்ரூம் பார்க்கவே நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் வச்சு நம்ம பாத்ரூமை ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொல்லியிருந்த டிப்பில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டிப்பு பிடிக்கும்னு நம்புறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.